அது சரியா அக்டோபர் 20, 2002 சென்னை KK நகரில் இருக்க 5th sector அப்படின்ற பகுதியில் வசிச்சுட்டு இருந்தவர் தான் இந்த குமார். இந்த குமார் ஒரு சிவில் கான்ட்ராக்டர் அப்படின்றதுனால AKR அப்படின்ற ஹார்ட்வேர் கடையை நோக்கி போயிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் காசி தேட்டர் பக்கத்தில் இருந்த ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கு கீழே குப்பைமேடு நிறைந்த பகுதியில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நிறைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. என்ன இவ்வளோ கூட்டமாக மக்கள்லாம் நிற்கிறாங்களே அப்படின்றத பார்த்துட்டு இவரும் கிட்டக்க போயிருக்காரு. கிட்ட போய் பார்த்தப்போ ஒரு சணல் பையிலேருந்து ரத்தம் கசிந்த மாதிரி இருந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ந்து போன குமார் உடனடியாக KK நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவலை கொடுத்துருந்துருக்காரு. உடனே KK நகர் இன்ஸ்பெக்டராக இருந்த ஸ்ரீனிவாசன் அவரோட டீமோட அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து அந்த சணல் பையை பிரித்து பார்க்கும்போது ஒரு பையனோட தலை, கை, கால் எல்லாம் வெட்டப்பட்டு வெறும் உடம்பு மட்டும் அந்த சாக்குக்குள்ளே கட்டப்பட்டிருக்கதை பார்க்குறாரு. கூடவே அந்த பையனோட உடல் உறுப்பும் அறுக்கப்பட்டு அதே பையில கிடப்பதை போலீஸ் பார்க்குறாங்க. அந்த பையனோட பிரைவேட் பார்ட்ல வந்து சுன்னத் பண்ணப்பட்டிருக்கிறது போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது இது ஒரு முஸ்லீம் பையனாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதே சந்தேகத்தோட IPC section 302 பிரிவின் கீழே அன்னோன் நேமில் வழக்கை வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக சுற்றி இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணி முஸ்லீம் பையன் யாராவது காணாமல் போயிருக்கானா, அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்ததுல யாருமே அப்படி காணாமல் போகல அப்படின்ற நியூஸ் வந்து தெரிய வருது. மேற்கொண்டு வாக்கி டாக்கி மூலமாக எல்லா போலீஸ்க்கும் தகவல் கொடுக்கப்பட்டு இருந்திருக்கு. அப்போதான் Guindy police station inspector KK Nagar police station இன்ஸ்பெக்டரை contact பண்ணியிருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, KK நகரில் பாடி எடுக்கிறதுக்கு முதல் நாள் ராஜேஷ் அப்படின்றவர் அந்த ஏரியாவில் இருக்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த நபர் எப்போதுமே டீ குடிப்பதற்காக கிண்டியை ஒட்டி இருக்க ஒரு ஆற்று பகுதிக்கு தான் வருவார். அப்போ அந்த ஆற்று பகுதி பக்கத்தில் ஒரு கூட்டம் நின்றுருக்கு. அப்போ வந்து அதில் ஒரு சணல் சாக்கு கடந்திருக்கு. அந்த சணல் சாக்கில் வந்து ரத்தம் கசிஞ்சபடியாக இருந்திருக்கு. உடனே அவர் போலீஸ்க்கு கால் பண்ணி, அதாவது கிண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. அவங்களும் அந்த மாதிரி ஒரு பேக்கை வந்து கைப்பற்றினதாகவும் அதில் வந்து மனிதனோட கால்கள் மட்டும் வெட்டப்பட்டு இருந்ததாகவும் வந்து கிண்டி போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து KK நகர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அதன் அடிப்படையில் கிடைத்த ரெண்டு உடல் பாகமும் ஒரே நபருடையதான்னு உறுதிப்படுத்துறதுக்காக ராயப்பேட்டா மருத்துவமனையில் வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு பாகமும் வந்து ஒரே நபரை சேர்ந்தது அப்படின்றது உறுதிப்படுத்தப்படுது. 2002 போலீஸ்க்கு ரொம்பவே சவாலாக இருந்த ஒரு மர்மமான வழக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கேஸில் அதிகமாக நாட்டம் காட்டினது KK நகர் இன்ஸ்பெக்டரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் தான். அதனால் அந்த ஸ்ரீனிவாசன் தலைமையில் ஒரு டீம் ஒன்று அமைக்கப்பட்டு அந்த வழக்கு ரொம்பவே தீவிரமாக விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல் கட்டமாக அந்த டீமோட நடவடிக்கை என்னவா இருந்திருக்குன்னா, மீதம் இருக்க உடல் பாகமான கை, தலையை தேட ஆரம்பிக்கிறாங்க. பல்வேறு குப்பை கிடங்குகளில் தேடி இருக்காங்க. ஆனால் எங்கே தேடியுமே அந்த உடல் பாகங்கள் கிடைக்கவே இல்லை. இந்த சமயத்தில் தான் பரங்கிமலை போலீஸ் ஸ்டேஷனில் ஹெட் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த கதிரேசன் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி, எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அகில் அகமது அப்படின்றவர் தன்னுடைய தம்பியை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு. ஆரம்பத்தில் இவர் தன்னோட தம்பியை காணோம் அப்படின்னு எஸ்பிஐ ஆஃபீஸ்க்கு போயிட்டு தான் தம்பியை நந்தம்பாக்கத்தில் காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நந்தம்பாக்கம் எங்களோட லிமிட்டில் வரதுனால எஸ்பிஐ ஆஃபீஸ்லேருந்து எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆணோட உடல் துண்டுகள் கிடைச்சதா சொன்னீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் அகில் அகமதை விசாரித்து பாருங்கள், அவங்க மூலமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கதிரேசன் ஸ்ரீனிவாசன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. உடனடியாக இன்ஸ்பெக்டர் வந்து அந்த இடத்துக்கு வராரு. கேகே நகர் போலீஸ் வந்து அகில் அகமதை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ அவருக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, தமிழ் சுத்தமாக தெரியல. அதனால் ஒரு டிரான்ஸ்லேட்டரை வர வச்சு அவர் மூலியமாக இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெட்டப்பட்ட உடல் பாகங்களை வந்து அகில் அகமதுக்கு காட்டுறாங்க. காட்டி அடையாளம் காண சொல்கிறாங்க. அகில் அகமது வந்து அழுதபடியாக இது என்னோட தம்பியோட உடல் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே போலீஸ்க்கு ஒரு டவுட் வருது, எப்படி இது உன்னோட தம்பி தான் அப்படின்னு சொல்கிற, இதில் தான் முகம் எதுவுமே தெரியலையே, வெறும் கால்களையும் உடம்பையும் வச்சு எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி சொன்னப்போ என்னோட தம்பிக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறதுல ஆர்வம் உண்டு. அவர் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கப்போ ஒரு தடவை கால் உடஞ்சிட்டு அதனால அவன் காலில் வந்து பிளேட் வச்சு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம், அதனால அவன் கால்களில் வச்சு தான் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து அதை டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. டெஸ்ட்டு கொடுத்து ஆமாம் அவர் காலில் வந்து தகடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. ஓகே, இது அகில் அகமதோட தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறுதியும் படுத்திடுறாங்க. அகில் அகமதோட பேக்ரவுண்டை விசாரிக்கிறாங்க. இந்த அகில் அகமது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அங்கே வந்து போஜாப்பூர் அப்படின்ற பகுதியில் வந்து இவங்க குடும்பம் வந்து வசிச்சுட்டு வரதா சொல்கிறாரு. இந்த அகில் அகமதுக்கு ரியாஸ் அகமது அப்படின்ற ஒரு தம்பி இருந்திருக்காரு. அந்த தம்பியை காணும்னு தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னோட தம்பியான ரியாஸ் அகமது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலேயே ஒரு ஸ்வீட் ஸ்டாலும் சில பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்கிறாரு. காணாமல் போகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி சென்னையில் இருக்க என்னோடய ஃப்ரெண்டான நசீர் ஹுசேனை பார்க்க போகிறேன், அதன் அடிப்படையில் 80,000 பணமும் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனார். சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கிட்டு எனக்கும் என் மனைவிக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணார், நான் சென்னை வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் அவருக்கு கால் பண்ணி பார்க்குறோம், சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவர்கிட்டேருந்தும் எங்களுக்கு ஒரு காலும் வரல. அதனால் பயந்து போய் தான் நசீர் ஹுசேனுக்கு கால் பண்ணேன். நசீர் ஹுசேன் கால் எடுக்கவே இல்லை. அவங்க ஒய்ஃப்க்கு தான் கால் எடுத்தாங்க. கால் எடுத்து நசீர் ஹுசேன் வீட்டில் இல்லை, வேலையாக வெளில போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திரும்பியும் கால் பண்ணால் திரும்பி கால் பண்ணப்பவே அவங்க அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமும் பயமும் க்ரியேட் ஆணுச்சு. அப்படி விசாரிச்சுட்டு இருக்கும்போதே வந்து நசீர் ஹுசேன் கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் தம்பி ரியாஸ் வந்து சென்னைக்கு வரதா சொன்னார். ஆனால் வந்து நான் போய் பார்த்தப்போ சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் அவர் இல்லவே இல்லை, காணும், அதனால் இங்கே சென்னைக்கு அவர் வரவே இல்லை, எங்கே போயிருக்காருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி சொன்னதும் அகில் அகமதுக்கு ரொம்ப இன்னும் பயம் அதிகமாகி உடனே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், உத்தரப்பிரதேசத்தில் இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போய் கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி சென்னைக்கு போய் நம்மளே தேட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னை வந்துட்டு முதல்ல நசீர் ஹுசைனோட குடோனுக்கு தான் போயிருக்காரு. இந்த நசீர் ஹுசைன் அப்படின்றவர் வந்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலேருந்து வந்து இங்கே பித்தளை வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால் அந்த கடையை போய் பார்க்குறாரு. அந்த கடையிலையும் கடை வந்து மூடப்பட்டு இருந்திருக்கு. ஆட்களும் யாரும் வேலை செய்யலை. உடனே வீட்டுக்கு போயிருந்திருக்காரு. வீட்டுக்கு போய் விசாரித்தப்போ வந்து நசீர் ஹுசைன் இப்போ இல்லை, வேலையாக வெளில போயிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு தான் நான் எஸ்பிஐ ஆஃபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன், அவங்க இங்கே அனுப்பி வச்சாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்து போலீஸ் வந்து அகில் அகமதை வந்து நசீர் ஹுசைன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நசீர் ஹுசைனோட ஒரு வட இந்திய பையன் வந்ததை நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போலீஸ்க்கு இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அப்போது ஒரு நார்த் இந்தியன் பையன் கூட நசீர் ஹுசைனை பார்த்துருக்காங்க அப்படின்னா அப்போது வந்து ரியாஸ் வந்து இப்போ வந்திருக்காரு, இவனுங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஒரு சந்தேகம் வருது. போலீஸ் வந்து அகில் அகமது கிட்ட வந்து ரியாஸ்க்கு நசீர் ஹுசைனை தவிர வேறு யாரையாவது தெரியுமா சென்னையில் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. இல்லை, அவனுக்கு சென்னையில் வேறு யாரையுமே தெரியாது, இவனை நம்பி தான் வந்தான் அப்படின்ற மாதிரி அகில் அகமது சொல்கிறாரு. போலீஸ் வந்து நசீர் ஹுசைனை வந்து தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக ஸ்ரீனிவாசன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னையிலேருந்து உத்தரப்பிரதேஷ் போயிட்டு நசீரை பற்றி தீவிரமாக விசாரணை பண்ணுறாங்க. அகில் அகமது வந்து ஆல்ரெடி உத்தரப்பிரதேசத்தில் இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார் இல்லையா, அங்கே போயிட்டு நசீரை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து நசீர் ஹுசைனுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முகமது குரூட் அப்படின்றவர் ஒரு நண்பர் இருக்கார் அப்படின்னு தெரிய வருது. அதனால் நசீர் ஹுசைனோட சேர்த்து முகமது குரூடையும் சேர்த்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கப்போவே வந்து நசீரோட ஃப்ரெண்டான முகமது குரூட் வந்து மாட்டிடுறாரு. அவரை கைது பண்ணியும் கொண்டு வந்துடுறாங்க. சென்னை அழைச்சிட்டு போய் விசாரிக்கிறதுக்காக ப்ராப்பர் டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சென்னையிலேருந்து ஒரு ஏர் ஹோஸ்டர் மூலமாக வந்து ஃப்ளைட்டில் கொடுத்து விடுறாங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி உத்தரப்பிரதேஷ் போலீஸோட ஹெல்ப்பால் ப்ராப்பராக அரெஸ்ட் பண்ணி ட்ரெயினில் கூட்டு போயிருக்காங்க சென்னைக்கு. அதன் பிறகு சென்னை கொண்டு வந்து விசாரிக்கும் போது தான் சில உண்மைகளை சொல்லியிருக்கான். என்னோட நண்பன் ரியாஸ் 80,000 பணம் எடுத்துகிட்டு என்னை பார்க்க சென்னைக்கு வரான். அப்படி வரும்போது அவனை போட்டு தள்ளிட்டு அந்த பணத்தை நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்ததாகவும் அதுக்காக நான் உதவி பண்ணேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கான். ரியாஸை கொல்றதுக்காக நசீர் ஹுசைன் வந்து ஆல்ரெடி வந்து 60 தூக்க மாத்திரை வாங்கி வச்சுருந்ததாகவும், அப்புறம் ரியாஸை போய் 2 பேரும் பிக்கப் பண்ணிட்டு வந்ததாகவும், அதுக்கப்புறம் ரியாஸ்க்கு கொடுத்த உணவில் அந்த தூக்க மாத்திரைகளெல்லாம் கலந்ததாகவும், கலந்து கொடுத்ததும் ரியாஸ் தூங்கின பிறகு அவனை கொண்டு போய் படுக்க வச்சு அவனை வந்து கத்தியால் கழுத்தில் வெட்டினதாகவும் முதல்ல கழுத்தை தனியாக வெட்டி எடுத்த பிறகு கை கால் எல்லாத்தையும் தனியாக வெட்டி எடுத்து தனித்தனி சாக்கு பையில கட்டிட்டோம். கட்டிட்டு வண்டியிலே கொண்டு போயிட்டு ஒரு பையன் வந்து கேகே நகர் பிரிட்ஜுக்கு கீழேயும் இன்னொரு பையன் வந்து கிண்டி பிரிட்ஜுக்கு கீழேயும் போட்டுட்டோம். அதோட நசீர் வந்து இதோட நீ கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு 7,500 ரூபா கொடுத்து நீ போய் தலைமறைவா இரு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டான். அதனால் இன்னொரு பையன் பற்றின விஷயம் எதுவும் எனக்கு தெரியல, அதோட நான் வந்து உத்தரப்பிரதேசில் வந்து தலைமறைவாயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஐபிஎஸ் ஆஃபீஸரோட பேட்ச்மேட் உதவியோட மூலமாக உத்தரப்பிரதேசில் இருக்க நசீர் ஹுசைனை போலீஸ் ஒரு வழியாக கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி சென்னைக்கும் கூட்டு வராங்க.
அப்போது நசீர் ஹுசைன் சொல்கிறான், நான் ரியாஸ் கிட்ட நிறையா கடன் வாங்கியிருந்தேன், அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, அதனால் ரியாஸை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு நான் பிளான் போட்டேன். அப்போ தான் ரியாஸ்டேருந்து ஒரு கால் வந்தது, எனக்கு வந்து டெலிஃபோன் புக் மாதிரி எனக்கு நிறையா புக்ஸ் தேவைப்படுது, ஏன்னா என்னோடய ஸ்வீட்டில் வந்து ஒட்டக்கூடிய சில்வர் ஃபாயில் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, அதை வந்து உடஞ்சி போயிடுது, அதனால் அது ஒரு புக்குக்குள்ளே பாதுகாப்பாக வச்சோன்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்ததுனால, நீ சென்னைக்கு வா, நான் உனக்கு கம்மியான விலையில் வாங்கி தரேன், அப்படி வாங்கி கொடுத்தா எனக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும், அந்த கமிஷனை கொடுக்குவேன், உனக்கு வந்து கடன் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு சொல்லி ரியாஸை பிரைன் வாஷ் பண்ணி வர வச்சுருக்கான். அப்படி நசீர் ஹுசேனோட பேச்சை நம்பி ரியாஸும் 18 அக்டோபர் 2002க்கு சென்னை வந்து இறங்கியிருக்காரு. ரியாஸோட அப்பா அம்மாவுக்கும் இங்கே கிடச்சிருக்க பாடிக்கும் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல இது ரியாஸ் தான் அப்படின்னு சொல்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுது. கடைசியாக ரெண்டு பேருக்கும் IPC section 302, 380, 120B, 201 வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்டில் சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணுறாங்க. இறுதியாக 25 செப்டம்பர் 2006ஆம் தேதி இருவருக்கும் வந்து ரெட்டை ஆயுள் தண்டனை வந்து விதிக்கிறாங்க. இந்த கேஸை இவ்வளோ எஃபர்ட் போட்டு தேடி கண்டுபிடிச்ச எல்லா டீமுக்கும் வந்து பாராட்டும் தெரிவிச்சிருந்திருக்காங்க. நண்பன்ற பேரை சொல்லி கடனும் வாங்கி கடைசியில் கடன் கொடுக்க முடியாமல் அந்த நண்பனையே போட்டு தள்ளுறாங்க. அதனால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்தே பழகுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.